இன்றைக்கி வீடியோவில் நம்ம MYDEEN FARMS MADURAI YouTube சேனலில் அதாவது ரொம்பவுமே ஒரு முக்கியமான வீடியோ, சரிங்களா? அதாவது நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்கக்கூடிய நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸுக்கு தெரியும். அதாவது நம்மளை பொறுத்த மட்டும் அதாவது இந்த பக்ரீத் கிடாக்கள் வந்து பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் நம்மளே வந்து கைப்பட குட்டியிலேருந்து 30 குட்டிகள் 40 குட்டிகள் நம்மளே ஒரு வருஷம் வளர்த்து விற்பனை பண்ணுவோம். இதுதான் நம்மளுடைய ஸ்டைலு. அதாவது நம்மளுடைய சேனலை ரெகுலராக பார்க்கக்கூடிய நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸுக்கு தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்காண்டி சொல்கிறேன். இந்த குட்டிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா பர்ச்சேஸ் பண்ண வீடியோவிலேருந்து எல்லாமே நம்ம சேனலில் ஆரம்பத்துலேருந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதாவது இன்றைக்கி விற்கக்கூடிய தீவனங்கள் விலைவாசியில், குட்டிகளினுடைய விலைவாசியில் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரொம்பவுமே சிரமப்பட்டு, அதாவது ஒரு வருஷ உழைப்பு அப்படின்னே சொல்லலாம். அல்லாஹ்வுடைய கிருபையில் இன்றைக்கி கிடாக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா கரெக்டாக குர்பானி கொடுக்கக்கூடிய தரத்தில் தரமான பொருட்களாக இன்றைக்கி சூழ்நிலைக்கு இந்த கிடாய்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா ரீசனபிள் ப்ரைஸில் நார்மல் பட்ஜெட்டு தான், சரிங்களா? அதாவது எல்லாருனாலையுமே வந்து பார்த்திங்கன்னா 50,000 60,000 1 லட்ச ரூபா இந்த மாதிரியெல்லாம் கொடுத்து கிடாய்கள் வாங்குற அளவுக்கு எல்லாருடைய சூழ்நிலையுமே இருக்காது. ஆனால் இன்றைக்கி சூழ்நிலைக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஹை பட்ஜெட்டான கிடாய்கள் தான் எல்லாருமே விற்பனைக்கு போடுறாங்க. நம்மள்கிட்ட இருக்கிற எல்லா கிடாய்களுமே பார்த்திங்கன்னா ஒரு நார்மலான பட்ஜெட், ஒரு மிடில் கிளாஸ், ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் ரேஞ்சில் உள்ளவங்க குர்பானி கொடுக்கக்கூடிய தரத்தில் வச்சுருக்கிறோம். கிடாய்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. இவன் வந்து ஒரு கயத்தார் சைடு உள்ள கிடா, அதாவது எட்டயபுரத்திலே கயத்தார் சைடு உள்ள ப்ரீடுன்னு சொல்லுவாங்க. அதாவது செவலமரம் இல்லாமல் வெள்ளை நிறம் வந்து அதிகமாக இருக்கும். லைவ் வெயிட்டு ஒரு 52 கிலோ இருக்கான், சரிங்களா? நம்மகிட்ட இருக்கிறதுலே ஒரு 3-4 கிடாய்கள் அபவ் 50 கிலோ. இவனுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டயபுரம் செவலமரம். ஒரிஜினல் எட்டயபுரம் செவலமரம்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா இந்த கிடாயை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நல்ல உயரம், நல்ல நெடுகம், நல்ல கலரு. லைவ் வெயிட்டு 51 கிலோ இருக்கான், சரிங்களா? தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இவன் வந்து ஒரு லோ பட்ஜெட்டு இப்போ தான் ரீசெண்டாக நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர்ட்ட இருந்து ஒரு 1.5 மாதத்துக்கு முன்ன கட்டி வாங்கினோம். கொடுக்குற மாதிரி இருக்குது, எடுத்துக்கோங்க பாய் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவங்கள்ட்ட வாங்கினோம். லோ பட்ஜெட்டு தான், தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. கொம்பு உருவாத கிடா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சில காரணங்களால் கொம்பு உருவாமல் விட்டாச்சு. நல்ல கிடா, நல்ல சைஸு, ஆமாம், நல்ல பொருள், நல்ல தீவனங்கள் எடுப்பான். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஆள் விரிப்பு எதுவுமே கிடையாது. நம்மகிட்ட இருக்க ஒரே ஒரு கோங்கு, எல்லாமே எட்டயபுரம் நாட்டுக்கிடா தான். இவன் ஒருத்தன் தான் கோங்கு, 2 பல்லுக்கு பல் போட்டிருக்கான். இவனும் ஒரு எட்டயபுரம் செவல மரம். லைவ் வெயிட்டு 53 கிலோ, நல்ல பெருவெட்டு கிடா. காலையில் தீவனம் எதுவுமே வைக்காமல் அந்த வீடியோ எடுக்கிறோம். அப்படியுமே பார்த்தீங்கன்னா கிடா எப்படி இருக்குன்னு பாருங்கள். காலைல ஒரு 7 மணிக்கு எடுக்கிறோம். லைவ் வெயிட்டு 53 கிலோ. கறி மதிப்பு நீங்களே கனெக்ட் பண்ணிக்கோங்க. நல்ல 2 பல்லுக்கு நல்ல பெருவெட்டான கிடா. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்படியே பார்த்தோம்னா ஒரு செவல மர கிடா, கட்டை கிடா, ஆனால் நல்ல அடப்பு தரப்பான நல்ல லட்சணமான கிடா, நல்ல கறி மதிப்பு வருவான். கறி பறக்கத்தான் இருக்கும். ஒரிஜினல் எட்டயபுரம் தான், ஒரிஜினல் எட்டயபுரம் கிடா. பார்த்தீங்கனாலே தெரியும்.
நம்ம கருவா வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி காலையில் வெள்ளனவே இந்த வீடியோ இன்றைக்கி அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறனால எடுக்கிறோம். இந்த கிடாய்கள் வந்து எந்திரிக்கவே இல்லை, 1 2 அப்படி எடுக்கிறோம். கருவா எந்திரிக்க மாட்டான். நார்மலான கிடா, கண்கருப்பு, லோ பட்ஜெட்டு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நல்ல தீவனம் எடுக்கிற ஸ்டேஜில் தான் கிடாய்கள் இருக்குது. நல்ல தீவனங்கள் எடுத்துக்கிட்டு இருக்குது. இவனுமே வந்து ஒரு கயத்தார் சைடு உள்ள கடை தான், எட்டயபுரம் கடை கிடையாது, கயத்தார் சைடு உள்ள கடை. நல்ல ஆள் பழக்கம் இருக்குது. கயிறை பிடிச்சி நடந்தோம்னா அப்படியே பின்னாடியே வந்துக்கிட்டே இருப்பான். நல்ல பொருள், நல்லா தீவனம் எடுக்கிறான். எட்டயபுரம் சவள மரம், எட்டயபுரம் சவள மரம் நார்மலாக ஒரு 20 கிலோ கறி மதிப்புள்ள கடை வேணும், 20 கிலோ 22 கிலோவில் அப்படின்னு தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், இவனை கொடுத்துடலாம். அடுத்து வந்து ஒரு நாட்டுக்கடை. நம்மகிட்ட இருக்கிறதுல ஒரு 2-3 கடை தான் நாட்டுக்கடை. அணில் மர, நல்ல ஒரு அழகன், நல்ல கலர், சூப்பர் லட்சணமான கலரு. 2 பல்லுக்கு நல்ல கடை, நல்லா உடம்பு தரத்தை பாருங்கள். 2 பல்லுக்கு நல்ல ஒரு கடை. நம்மள்ட்ட இருக்கிறது எல்லாமே இந்த சைஸ்லாம் இருக்குது. நல்ல அழகான கடை. இந்த மாதிரி கிடாக்கள் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். டிரான்ஸ்போர்ட்டு தமிழ்நாடு ஃபுல்லாமே பண்ணுவோம், சரிங்களா? இவனுக்கும் கொம்பு உருவலை. நம்ம ஒரு சில கிடாய்களுக்கு மட்டும்தான் கொம்பு உருவலை. ஏன்னா அன்னைக்கு சூழ்நிலைக்கு மழை காலமாக இருந்ததுனால ஒரு 1-2 கிடாய்களுக்கு மட்டும்தான் கொம்பு உருவலை. உடம்பு நல்ல உடம்பு தரம், சரிங்களா? நல்ல கிடாயி. இவனுமே 2 பல்லு, இவன் ஒரு 2 பல்லு, எட்டயபுரம் சோள மர கிடா வந்து நல்ல ஒரு நார்மல் பட்ஜெட்டு, நல்ல கிடா, சரிங்களா? நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா 2 பல்லு 2 பல்லு போடுற ஸ்டேஜ். ரொம்ப அந்த 6 பல்லு கிடப்பல்லு இதெல்லாம் நம்ம வச்சுக்கிறது இல்லை. 2 பல்லு நார்மல் பட்ஜெட்டு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அதாவது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 25 ரூபா 27 ரூபாய்க்குள்ளேயே நம்மளுடைய கிடாக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிடும். வெள்ளை மர கொம்பு சீவுற வீடியோ பார்த்துருப்பீங்க. கொம்பு குழம்பு சீவுற வீடியோ நடக்க முடியாமல் இருந்தால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சேட்டை அநியாய சேட்டை 2 தடவை 3 தடவை கயிறே அவுத்துட்டான். இவன் ஒரு செவலை மரம் காலையில் இப்போ தான் தீவனம் சாப்பிட்டு மூஞ்சி ஃபுல்லாக தீவனமாக்கி வச்சுருக்கான். நல்ல பொருள், நல்ல தீவனம் எடுப்பான். எவ்வளோ நல்லா தண்ணி எவ்வளோ ஊற்றி வச்சாலும் நல்லா சாப்பிடுவான். தீவனத்தை கழிக்கவே மாட்டான். இவன் ஒரு எட்டயபுரம் சவள மரம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எட்டயபுரம் சவள மரம்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா இந்த கிடாயெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்படி தான் இருக்கணும். எட்டயபுரம் சவள மரம்னா கலரு, இந்த மூஞ்சி லட்சணம் இப்படி தான் இருக்கணும். ஒரிஜினல் ப்ரீடு. அதனால தான் ஓரளவுக்கு இந்த சைஸுக்கு நம்மளால் கொண்டு வந்திருக்க முடியுது. இவனுமே பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை மரம், நல்ல பொருள், ஆட்களோட நல்லா பழகக்கூடிய பொருட்கள், நல்ல குழந்தைங்க எல்லாரோடையுமே நல்லா பழகக்கூடியவன். வெறிப்பே கிடையாது, ஆள் வெறிப்பே கிடையாது. அதே மாதிரி ஆளையும் அடிக்க மாட்டான். நல்ல உடம்பு தரம், நல்ல கறி மதிப்பு பறக்கத்தான் இருக்கும். நல்லா அதே மாதிரி ஆட்களோட பழகக்கூடிய கடை, நல்ல அழகன். இவனுமே ஒரு செவல மரம். இவனை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ஆள் உடம்புக்கும் கொம்புக்கும் சம்மந்தமே இருக்காது. உடம்பு நல்ல பெரிய உடம்பு, கொம்பு வந்து அளவான கொம்பு. கடா பார்த்தீங்கன்னாலே தெரியும், உடம்பு நல்லா பறக்கத்தான் இருக்கும், கொம்பு வந்து அளவான கொம்பு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். இவன் வந்து ஒரு நார்மல் பட்ஜெட் செவல மரம், ஓரளவுக்கு ஆவரேஜான பட்ஜெட்டில் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள்.
மயிலம்பாடி லைவ் வெயிட்டு 48 கிலோ. கறி மதிப்பு அப்படியே கால்குலேஷன் பண்ணிக்கோங்க. இவனும் சரி, இது பக்கத்தில் ஒரு எட்டயபுரம் நிற்கும், இவனும் சரி, ரெண்டு பேருமே லைவ் வெயிட்டு 47 கிலோ, 48 கிலோ. கொம்பு உருவாம விட்டாச்சு, அது ஒன்று தான் மிஸ்டேக்கு. ஒரு 2-3 கிடாய்களுக்கு மட்டும் உருவலை, இது எல்லா கிடாய்க்குமே கொம்பு உருவி இருக்கிறோம். அப்படி அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மண்டச்சவளையும் நல்ல பொருள் தான். நல்ல நான் சொன்ன மாதிரி நார்மல் பட்ஜெட் கிடா தான். ஸோ இந்த கிடாய்கள் எல்லாமே இன்றைக்கி சூழ்நிலைக்கு நம்மகிட்ட கையிருப்பு இருக்குது. எல்லா கிடாய்களுமே சுத்தமாக நம்மளுடைய சொந்த கை வளர்ப்பு கிடாய்கள், குட்டியிலேருந்து நம்மளே வளர்த்தது. ஸோ எப்பயும் போல் இந்த வருஷம் பக்ரீத்துக்கு நம்ம சேனலுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் சரி, இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுடைய கிடாக்களை பர்ச்சேஸ் பண்ணி நம்மளுடைய பண்ணைக்கு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. என்னுடைய கான்டாக்ட் நம்பர் 8825672069. தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா பக்கமும் டெலிவரி பண்ணுவோம். உங்களுடைய தேவைக்கு நம்மளே கான்டாக்ட் பண்ணுங்கள்.